Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்ன மீனெல்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நெத்தலி பயறு போல் இருக்குது. இது ரெண்டு கூறு ஐம்பது ரூபாய் தான். இன்றைக்கி நிறைய மீன் உண்டா, அதனால் அவங்க ரெண்டு கூறு ஐம்பது ரூபான்னு தான் கொடுத்தாங்க. இவங்க மினி நிறைய மீன் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. கிளாத்தி மீன், வங்கடை, அயலை, சாலை அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக வச்சிட்ருக்காங்க. பின்னாடி வரிசையில் இருப்பாங்க சைடில். அவங்க பக்கத்தில் இருக்கவங்களும் மீன் நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நெத்தலி இன்றைக்கி நிறைய நிறைய வச்சு கொடுக்குறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது எல்லா மீனும். நல்ல கருநெத்தலி, கருநெத்தலி கறி வைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இவங்களும் சின்ன மீன், சாலை மீன், காரக்குஞ்சி, வெள்ளை மீனெல்லாம் வச்சுருக்காங்க இந்த பக்கம் இருக்கிறவங்க. இந்த காரை நல்ல மீன். இவங்க துண்டு மீன் எப்போ மாதிரி பெரிய பெரிய மீன் தான் கொண்டு வந்து துண்டு போட்டு விற்பாங்க. இவங்ககிட்ட நூறுரூபா துண்டுலேருந்தே கிடைக்கும். அப்புறம் குட்டியாக போட்டு வெட்டி தந்துடுவாங்க. நம்ம அவங்கள்ட்ட வாங்கினோன்னா சின்ன சின்ன பீஸாக்கி தந்துடுவாங்க. எப்போவுமே பெரிய மீன் தான் வச்சுருப்பாங்க. இங்கே ஜெய்சன் தான் நிற்கிறான். பெரிய சீலா மீன் வச்சுருக்கிறான். பாறை, வெலை மீன் எல்லாம் பெரிய சைஸ் உள்ள மீனாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இன்னைக்கு கொஞ்சம் விலை மலிவு பார்த்துடுங்க. எல்லாமே கொஞ்சம் கம்மி விலைக்கு தான் கொடுத்தாங்க. பார்த்தீங்களா, அந்த மூணு சீலா மீனாக நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்தான். பெரிய சைஸாக இருக்குது பார்த்தீங்களா. அவனே கட் பண்ணி கொடுக்குறான். இது பெரிய மீனான நல்ல துண்டு விழும். எல்லாருமே நல்ல மீன் வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காலையில் போனால் எல்லார்ட்டையும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். இது ஃபுல்லாகவே லெஃப்ட் சைடு ரோ. கோழியாமரல மீன் இருக்குது. புள்ளி கலவா இருக்குது. புள்ளி கலவா சூப்பராக இருக்குது. நல்ல டேஸ்ட்டான மீனாக இருக்கும். எட்வின் அண்ணையும் வெரைட்டியாக மீன் வச்சுருக்காங்க. சுற்றி முற்றி எல்லாம் பேசின் தான். ஒவ்வொரு பேசின்லேயும் ஒவ்வொரு சைஸு மீன். குத்தா மீன் இருந்துச்சு இன்றைக்கி. காரை, மயில் கோலா நிறைய வச்சுருந்தாங்க.
நிறைய மீன் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. காலையில் போனால் பார்த்து விலை பேசி வாங்கலாம். கலவா நல்ல கலவாயாக இருக்குது இது. அப்படியே கிளாத்தி மீன் இருக்குது. கிளாத்தி இங்கேயே உரித்து வாங்கிடலாம். எப்போவுமே உரித்து தரதுக்கெல்லாம் ஆள் இருக்கும். இவங்களும் பாருங்கள், வெலை மீன் சூப்பராக வச்சுருக்காங்க. நவர மீனுமே இருக்குது. மொத நவர மீன் வாரப்போ எல்லார்கிட்டையும் ஒரே நவரையாக இருக்குது, இல்லாதப்ப இருக்காது. ஆனால் இன்றைக்கி இவங்கள்ட்ட கொஞ்சமாக இருக்குது. கோழியாமரெல்லாம் வச்சுருக்காங்க. சுண்ணாம்பு வாழை, வெலை மீன், கோழியாமரல் இருக்குது இவங்ககிட்டையுமே. ஒரு நாளைக்கு ஐம்பது அறுபது பேர் மீன் வச்சுருக்காங்கன்னா எவ்வளோ மண்டே மார்க்கெட்டில் ஜனம் வந்து வாங்குவாங்கன்னு பாருங்கள். எல்லாரும் காலையில் ஒம்பது மணிக்கு பத்து மணிக்குள்ளே வந்துடுவாங்க. ஒம்பது மணிக்கே கடை திறக்கும். ஆனால் நைட்டு இருட்ட இருட்ட இருந்து விற்றுட்டு போவாங்களாம். இது பாருங்கள் திரச்சி, இதுவே கொஞ்சம் வித்தியாசமான ஷேப்பில் இருக்குது. பக்கத்தில் இருக்குது தேளி மீன். தேளி மீனுமே எப்பவும் வராது, எப்போ ஆச்சு தான் வரும். அது ரெண்டு சைஸு மீன் இருக்குது பார்த்தீங்களா? அதில் தேளி மீனுன்னு தான் சொன்னாங்க. அது பார்த்தீங்களா? அதுக்கு வாயில் கொம்பெல்லாம் முளைச்சிருக்கு. அப்புறம் அந்த திரச்சி கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. கோழி அமரல்ல நிறைய எடுத்து வைக்கிறாங்க இப்போவும். இது வந்து நாக்கு மீன், இது மங்கு மீனா அப்படி என்னமோ ஒன்று சொன்னாங்க, மறந்துட்டு. ஆனால் இது நாக்கு மீன் தான், நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. இது கலங்கு மீன். கலங்கு மீன் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுதான் கலங்கு மீன். இன்னைக்கு நாலு வெரைட்டி மீன் பார்த்துருக்கோம். தேளி, திரச்சி, நாக்கு மீன், கலங்கு மீன் எல்லாமே புதுசு புதுசாக காமிக்கிறாங்க. சின்ன மீனெல்லாம் நிறைய இருக்குது. எல்லாமே கூறு சி சின்ன மீனெல்லாம் ஐம்பது ரூபாய் தான். சாலை, நெத்திலி, இந்த கூறு மீன் வந்தப்போ அது சின்ன காரை, க கணங்குழி சாலை அயலெல்லாம் வச்சுருந்தாங்கன்னா அதெல்லாம் ஐம்பது ரூபாய் தான். கொஞ்சம் பெரிய சைஸ் தான் கூறு நூறுரூபா சொல்லுவாங்க. இது வந்து கூறு ஐம்பது ரூபாய் தான். இன்றைக்கி சாலை நிறைய எடுத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பிரதர் நிறைய வச்சுருக்காரு. ஐம்பது ரூபாய் தான். பார்த்தீங்களா? இவர் தான் வாரி கோரி வச்சுருக்காரு.
அப்புறம் இருக்கவங்க கார மீன் வச்சுருக்காங்க. மூணு காரை அது ஐம்பது ரூபாயாக இருக்கும். சாலை மீனுமே நிறைய எடுத்து வச்சுருக்காங்க. நூறுரூபாக்கு ஐம்பது ரூபாய் தான் சாலை. நிறைய ஒரே சைஸில் தான் இருக்குது சாலை மீன் எல்லாமே. எல்லார்ட்டையும் அயலை இருக்குது, சீலா இருக்குது, சீலா பெரிய சீலாவுமே இருக்குது. ஃபெமிமா நிறைய மீன் வச்சுருக்காங்க. அப்புறம் அது பக்கத்தில் இருக்கிறவங்க கார மீன் நிறைய காரை நெத்திலி எல்லாம் வச்சுருக்காங்க. கார மீன் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. வங்கடை மீன், வங்கடை சாப்பிட்டா சங்கடம் தீரும்னு சொல்கிறாங்க. தீருமோ தீரையிலையோ அதுக்கு ஒரு நல்ல பேர் வச்சுருக்காங்க. முட்டி வரி முட்டி இருக்குது, வங்கடை இருக்குது, கனவா, சாலை எல்லா மீனுமே இவங்க வெரைட்டியாக வச்சுருக்காங்க. மஞ்சப்பாறை, நெய் மீன், துண்டி மீன், சூரை மீன். சுபின் தம்பி நிறைய மீன் வச்சுருக்காரு. ஊசிப்பாறை எடுத்து வித்தாச்சு, கொடுக்குறாரு பாருங்க. காலையில் மண்டே மார்க்கெட்டு வந்தால் நல்ல மீன் பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.